செங்கல்பட்டு மாவட்டம் சேலையூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் கரோல் பெர்னாஷா நாடாருக்கு நடந்த மோசடியை பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகள் காவல்துறை அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக சார் பதிவாளர் நுழைவு வாசல் மெயின் ரோட்டில் ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியல் நடத்துவது சம்பந்தமான ஆலோசனை கூட்டம் சென்னை கோயம்பேட்டில் உள்ள நாடார் மக்கள் பேரவை தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் நிறுவன தலைவரும் நாடார்களின் பாதுகாவலர் திரு கராத்தே ஏ பி ராஜா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது.
நாடார் மக்கள் பேரவை நிறுவன தலைவர் கராத்தே ஏ பி ராஜா. எங்கள் நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த லுகோஷ் என்பவர் வந்து சேலையூர் காவல் நிலையத்திலும் சார் பதிவாளர்கள் ஒரு புகார் கொடுத்துருக்காரு. என்ன பதிவுனா, ரெண்டாயிரத்தி எட்டுல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஐம்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு பிளாட் விற்கிறாங்க. ஒரு ஓனர், பில்டிங் ஓனர், பெரிய மிகப்பெரிய கோடீஸ்வரர் விற்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஐம்பது லட்ச ரூபா வாங்கிக்கிட்டு ஒரு பிளாட்டை கொடுக்குறாரு சேலையூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில். அதுல அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இன்னொருத்தருக்கு விற்கிறாரு அதே பிளாட்டை. ரெண்டாயிரத்தி பதினெட்டு வித்த பிளாட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இன்னொருத்தருக்கு விற்கிறாரு அதே ரேட்டுக்கு, அதே ஐம்பது லட்ச ரூபாய்க்கு போட்டு வித்து ஆள் மாறாட்டம் பண்ணி அதை வந்து ஃபோர்ஜரியா பண்ணிப்பாரு. இதுக்கு முழுக்க முழுக்க சேலையூர் சேர்ந்த சார் பதிவாளர் தான் வந்து இதுக்கு முழு காரணம் அப்படிங்கிற மாதிரி அவர் மேல நாங்க புகார் கொடுத்துருக்கோம். காவல் நிலையத்திலும் புகார் கொடுத்துருக்கோம், பதிவுத்துறையிலையும் புகார் கொடுத்துருக்கோம். ஆனா இப்போ பதிவுத்துறையில சொல்றாங்க அந்த சம்பந்தப்பட்ட சார் பதிவாளரை இப்போ ஒரு நாங்க லெட்டர் கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் கைது பண்ணிட்டதா சொல்லி சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. எல்லா பேப்பர்லயும் வந்திருக்கு, அவர் வந்து கைது பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி ஃப்ராடு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த சார் பதிவாளரை கைது பண்ணியாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது உண்மையா பொய்யாங்கிறது எங்களுக்கு தெரியல. இருந்தாலும் அந்த சார் பதிவாளர் மேல முறையான நடவடிக்கை அவர் மேல எடுக்கணும். பாதிக்கப்பட்ட எங்கள் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவருக்கு வந்து அவர் எவ்வளவு பணம் கட்டினாரோ அந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும். ஒரே பிளாட்டை ரெண்டு பேருக்கு எவ்வளவு நூதனமா திருட்டுத்தனமான ஒரு வேலை செஞ்சிருக்காங்க. அந்த மிகப்பெரிய கோடீஸ்வரங்கிறாங்க. அவ அப்படியாப்பட்ட ஒரு கோடீஸ்வரர் இது மாதிரி எத்தனை பேரை ஏமாத்தி பண்ணியிருக்காருன்னு தெரியல. அதை விசாரணை செய்து சம்பந்தப்பட்ட அது யார் யாரெல்லாம் அந்த சம்பந்தப்பட்ட அத்தனை பேரையும் கைது செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, மேலும் கைது செய்யாத பட்சத்திலும் சார் பதிவாளர் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் சார் பதிவாளர் வாசல் மெயின் ரோட்ல ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியல் செய்வதாக நாடார் சமுதாய மக்கள் சார்பாக முடிவெடுக்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.